வணக்கம். இந்த வலைதளம் மூலமாக உங்களை சந்திக்க நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நான் உங்களிடம் குரோ பேக், நம்ம வீட்டில் உபயோகப்படுத்தும் சாக்கை நம் எப்படி பயன்படுத்தலாம் குரோ பேக்காக, அதை எப்படி செய்வது என்பதுதான் உங்களிடம் நான் செய்து காட்டுகின்றேன். பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சாக்கு எடுத்து அது அடிப்பகுதியை வந்து நீங்கள் நல்லா ஒன்று சேர்த்து பின்னாடி வந்து கயிறோ கம்பியோ கட்டுறதுனால நமக்கு வந்து கம்பி கட்டினா மக்கி போயிடும். அது மாதிரி கயிறு கட்டினாலும் உங்களுக்கு வந்து சீக்கிரம் அடிப்பகுதி இருக்கிறதுனால மண்ணின் மக்கிய தன்மை இருக்கிறதுனால சீக்கிரம் மக்கக்கூடும். எனவே இதுமாரி ஒரு டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தரமானது. நான் உங்களுக்கு செய்வதற்காக ஒரு டேக் ஒரு ஐந்து ரூபாய் இது. கொஞ்சம் நீங்கள் பதினஞ்சு ரூபாய் இல்லை பத்து ரூபாய் உள்ள டேகை நீங்கள் பயன்படுத்தினா கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் அது போல் நீங்கள் பயன்படுத்துங்க. இதை நீங்கள் நான் செய்வது போல் நீங்கள் ஒன்று சேர்த்து இந்த டேகை நல்லா இறுக்கி நீங்கள் சேர்த்திங்கன்னா இப்போ டைட் ஆகிடும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பின்பகுதி அந்த முடிச்சு பகுதியை வந்து உள்ளே கொண்டு வரணும். நம்ம போட்ட பகுதியை வந்து உட்பகுதியாக கொண்டு வரணும். அது டைட்லாக இருக்கான்னு நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ இழுக்கும்போது லூஸ் ஆகிடும் அந்த டைட்டான பகுதி. அதனால் நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் உள்பகுதியாக நல்ல ஒரு சாக்கு, நீங்கள் அதான் சாக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் தூக்கிலாம் போட வேணாம். இது போல் நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு செடிகள் வளர்க்குறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா வீட்டில் வந்து அதிகமாக கடையில் போகிற வாங்கும்போது அரிசி சாக்கோ மற்ற மற்றபடி உரம் மூட்டை இதுமாரி வாங்கும்போது நீங்கள் இதுமாரி பயன்படுத்துறதுனால உங்களுக்கு செடி வளர்ப்பதற்கான உங்களுக்கு இது தேவையை பூர்த்தி பண்ணும் உங்களுக்கு. இங்க பாருங்கள், இது போல் நீங்கள் அடிப்பகுதியை நல்லா நீங்கள் இழுத்து சுருக்கத்தெல்லாம் நீங்கள் வந்து சரி செய்து விட்டு நீங்கள் வந்து அந்த சுருக்கத்தை நல்லா சரி செய்யணும். ஏன்னா அது சுருங்கி இருக்கும் உட்பகுதி. இது வெளியில் இருக்கும்போது அந்த வெளி தோற்றத்தில் வந்து இது மாதிரி இருக்கிறனால இப்போ அடிப்பகுதி உங்களுக்கு தட்டையாக காணப்படும். இப்போ நீங்கள் மண் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அடிப்பகுதி உங்களுக்கு தட்டையாக காணும்போது சாயாது. இது போல் அதில் என்னென்னா, இதில் நான் ஹோல்ஸு ஓட்டை போட்டிருக்க மாட்டேன் சாக்கில். நீங்கள் ஓட்டை போட்டுங்க, நல்லா ரவுண்டாக நீங்கள் பழுக்க வச்சு ஒரு சூடு பண்ணி நீங்கள் நெருப்பில் சூடு பண்ணி நீங்கள் பழுக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு ஓட்டை வந்துடும். அந்த வழியாக நீங்கள் கழிவுகளை நீங்கள் திரும்ப நீராக நீர் அதிகமாக இருந்தால் வெளியில் வந்துடும். பாருங்க, ரவுண்டு வந்துருச்சுங்களா? இதுதான். இது போல் நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எளிமையாக இருக்கும். உங்களுக்கு குரோ பேக் மெத்தடில் உங்களுக்கு கிடச்சிட்டு பாருங்கள்.
அவ்வளோதான். அதன் பிறகு நீங்கள் வந்து இது மூலியமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதேமாதிரி கழிவுகளை நீங்கள் ஒரு பங்கு கொட்டிட்டு, அதுக்கப்புறம் மண் ஒரு பங்கு கொட்டிட்டு, மாட்டு கோமியம், சாணியம் இவளை கரைத்து நீங்கள் தெளிக்கும் போது நான் அடிப்பகுதி ஓட்டையை நீங்கள் பயன்படுத்தலாம். குப்பைகளை வந்து இது இதில் தான் வெட்டி போட போகிறேன். இது மாதிரி ஒரு நாலஞ்சு சாக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா குப்பைகளும் இதை வந்து மக்கும் குப்பைகளை இதில் போடுறதுக்கான ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இப்போ மண் கொட்டிருக்கேன் பாருங்கள்.